எல்லோருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள் முதல்ல வந்து இந்த அளவிற்கு நான் வருவதற்கு எனக்கு வந்து ஆரம்பத்திலிருந்து வாய்ப்பு கொடுத்த இயக்குநர்கள் நான் சின்ன திரையில் நடிக்கும்போதும் சரி பெரிய திரையில் நடிக்கும்போதும் சரி அவர்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறேன் அதே மாதிரி வந்து மனமில்லாத நேரத்தில் எனக்கு நடிகர் சங்கம் காடு கொடுத்து சமீபத்தில் போன வருஷத்தின் இறுதியில் நம்மையெல்லாம் விட்டு பிரிந்த எங்கள் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த இரங்கலை அவரோட பாதங்களில் வைக்கிறேன் முந்தா நாள் பிரிந்து சென்ற சகோதரி பவதாரணி அவர்களுக்கும் என்னுடைய இரங்கல்களை அவருடைய குடும்பத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன் வடக்குப்பட்டி ராமசாமி நல்ல அருமையான தமிழ் பெயர் இங்கிலீஷ் டைட்டிலில் எல்லாம் அருமையான தமிழ் பெயர் பார்க்கிங் படம் நடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது வந்து அங்கே வந்து இபி நட்ராஜ் சார் அப்புறம் நல்ல ஒரு தம்பி கார்த்திக் யோகி இவர்கள் இருவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் விஸ்வப்பிரசாத் சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளிருக்கிறேன் வந்திருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி தம்பி தமிழ் அவர்கள் தம்பி ரவிமரியா அவர்கள் சேஷு அவர்கள் மாறன் அவர்கள் குல் சுரேஷ் அவர்கள் இப்படி நல்ல நல்ல தம்பிகள் நல்ல ஹீரோயின் நல்ல கேரக்டர் இந்த மாதிரி எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த கம்பெனிக்கும் இயக்குனர் அவர்களுக்கும் அவருடைய நல்ல உதவியாளர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் டைரக்டர் வந்து கதையெல்லாம் சொல்லிடுவார் பேசிடுவார் அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி ப்ரொடியூசர் வந்து பேசிடுவார் எல்லா ரைட்டர் அதுக்கு அப்புறமும் ஃபோன் பண்ணி அண்ணே ஜாலியாக ஒரு படம் அப்படின்னு பர்சனலாக எந்த படமாக இருந்திருந்தாலும் நான் கூட இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற என்னுடைய அன்பு தம்பி வேற சொல்லாமலே இவ்வளவு கைத்தலாம் சொல்ல வேண்டியது இல்லை அதே மாதிரி இன்னொரு விஷயம் ரொம்ப அதாவது எந்த படமாக இருந்தாலும் எங்கள் அண்ணன் இருக்கணும் அப்படின்னு என்னை கூப்பிடு சில படங்களில் நான் மிஸ் ஆகி இருந்தால் அது என்னுடைய தப்பு தான் தம்பி கூப்பிடாம இருந்தது கிடையாது நான் எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு இருந்திருப்பேன் அந்த நேரத்தில் வர முடியாமல் இருந்திருக்கோம் நான் பர்சனலாக ஃபோன் பண்ணி தம்பி இந்த நேரத்தில் வர முடியல ஒன்றதுனால என்னண்ணே போங்கண்ணா எப்படியாவது அட்ஜஸ்ட்மெண்ட் வர்றதுக்கு பாருங்கண்ணே அப்படின்ற ஒரு செல்லமாக கோவிச்சுக்கிட்டு நான் அப்புறம் முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன நம்முடைய கஷ்டங்கள் என்ன அப்படின்றத அவரும் உணர்வார் சரிண்ணா அப்புறம் அடுத்த படத்தில் மீட் பண்ணலண்ண அடுத்த படத்தில் கண்டிப்பாக வந்துடணும்னா அப்படின்னு ஒரு கட்டாயத்தோட தான் போன பாப்பில்ல அந்த மாதிரியான ஒரு அன்பு தம்பி அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் என்னுடைய சொந்த தம்பி அப்படின்னே வச்சுங்க வீராசாமி காலத்துல இருந்து ஏதோ ஒரு சாமி ஆமாம் சாமி அந்த மாதிரி அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு அன்பு அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் இதுல பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னாக்க காண முடிகின்ற உருவங்களில் நம்மால் கடவுளை காண முடியும் காண முடியாத சில விஷயங்களில் நம்மால் கடவுளை உணர முடியும் அப்படிங்கிறத அற்புதமா இந்த படத்துல சொல்லியிருக்கிறாங்கள தம்பி கார்த்திக் யோகி அவர்கள் ரொம்ப அற்புதமான விஷயம் நல்ல விழா இதே மாதிரி இந்த படத்தினுடைய நூறாவது நாளுக்கும் விழா நடத்த வேண்டும் அப்படின்னு இறைவனை மட்டுமல்ல வந்திருக்க கூடிய ரசிக பெருமக்களையும் உடன்பிறப்புகள் எல்லோருக்கும் நான் பணிவான வேண்டுகோள் வைக்கின்றேன் இங்கே வந்திருப்பவர்கள் எல்லோரும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிப்பணி இல்லாத உடலும் சலியாத வனமும் அன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தையும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும் தொலையாத நிதியமும் போனாத கோலும் ஒரு துன்பமில்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்புமாகிய பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று எல்லாம் வர இறைவனை வேண்டி கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஃபஸ்ட்டு ஷார்ட் வந்து புடசின் டீலாம் அவங்களாம் வரதுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருவார் தம்பி எங்கப்பா இருக்கீங்க அப்படின்னு அப்போ தான் ஹோட்டல்லேருந்து ஏந்துப்போம் ஃபங்க்ஷாலிட்டிக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆள்னா சார் தான் அது அதே மாதிரி வந்து ஒரு ஷார்ட் எடுத்துனோம் கிளைமேக்ஸ் ஷாட்டு அந்த ஷாட்டை வந்து சார் கட் பண்ணிக்கலாமா அப்படின்னா பேச மாட்டேன்றாரு நீ சிங்கிள் ஷாட்டாக எடுத்தால் தான் ப பண்ணுவேன் அப்படின்னாரு சார் நாலு பக்கம் இருக்கேன் சார் அப்படின்னா நீ குடு தம்பி அப்படின்னாரு எல்லோரும் சைலண்டாக சொன்னார் ஒரே ஷாட்டில் சும்மா ஒரு வாட்டி பார்த்தார் ஒரே ஷாட்டில் அதை பண்ணி முடிச்சிட்டாரு அதாவது எவ்வளவு நீளமான டைலாக்காக இருந்தாலும் வந்து அது நம்ம வந்து டைலாக்கை மட்டும் பைகாட் பண்ணாக்கா வந்து அது கொஞ்சம் கஷ்டம் அது கான்செப்டை பைஆட் பண்ணிட்டோம்னாக்க டைலாக் ஈஸியாக பேசிடலாம் ஏன்னாக்கா தமிழ் வந்து அவ்வளோ நல்லா வந்து நமக்கு வந்து ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு மொழிதான் ஒன்று இன்னொன்று சின்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நான் மேட்டரே இல்லாமல் மூணு மணி நேரம் பேசுவேன் சார் நீங்களே சார் நம்ம அபிமரியா சார் தான் சார் அது சார் அந்த மாதிரி ஒன்று இன்னொன்று வந்து காஃபி டீ வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து லொக்கேஷனில் ஒத்துக்கிறேன்ற கம்ப்ளைண்ட் வந்து தம்பி கிட்ட மட்டும் இல்லை தம்பிக்கிட்டேயும் உண்டு ஏன்னா இவ்வளவு ஒரு நாள் நைட் ரெண்டு மணிக்கு அனுப்பிச்சாரு ராணாக்காரன்லேருந்து என்ன நீங்கள் காலையில் கொஞ்சம் லேட்டாக வாங்கினேன் அப்படின்னா சரி ரைட் அப்படின்ட்டு காலையில் ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணணுன்னா தூக்க கலத்தில் லோ அப்படின்னா தம்பி என்ன தம்பி எங்கே இருக்கீங்க ஆனால் இப்போதான் எழுந்துக்கிறேன் லொக்கேஷனுக்கு ஃபோனு நான் லொக்கேஷனுக்கு வந்துவிட்டேன் தம்பி நான் அஞ்சு மணிக்கு காலையில் ரெண்டு மணிக்கு போயிட்டு அஞ்சு மணிக்கு வந்துட்டேன் இல்லைக்கு இன்னைக்கு இது என்ன விஷயம் கேட்டீங்கன்னா எங்கிட்ட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட நான் ஒரு நாள் கூட உங்களுக்கு முன்னாடி வரவே முடியலண்ணே எப்படி இவ்வளோ காலையில் வந்துடுறீங்க அல்லையண்ணா ஆயிடுச்சான் இல்லை பண்ணி பாரு என்னோட சீக்கிரம் வருவேன் அந்த மாதிரி வந்து அது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் அது ஜாலியாக வந்து சொல்கிறது தான் எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி வந்து சீக்கிரமாக விழா நமக்கு வந்து கொஞ்சம் நேரங்களை வந்து நம்ம வந்து விரேகமாக்காமல் நம்ம வந்து வந்துடலாம் நம்ம மற்ற விஷயங்களில் கான்சென்ட்ரேட் பண்ணலாம் டைலாக்கு பர்ஃபாமென்ஸ் இதிலெல்லாம் அந்த மாதிரி வந்து அந்த லொக்கேஷன் அப்படிங்கிறத நான் ரொம்ப விரும்புவேன் அதனால தான் வேறு ஒன்றும் கிடையாது இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் வெற்றி அடைய வைக்க வேண்டும் என்று எல்லாரையும் வேண்டிக் கொள்கிறேன் நன்றி ரொம்ப நன்றிண்ணே நம்ம ரெண்டு பேர் காம்போ வந்து ரொம்ப நாளாக நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோம் அதில் எங்கள் ரெண்டு பேருக்கும் மறக்க முடியாத ஒரு காம்பினேஷன் என்னென்னா வந்து வீராசாமி தான் அந்த படம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் அப்போ நான் வந்து டிவியிலேருந்து அப்போ தான் அப்கமிங்கில் வந்துட்டு இருக்கேன் அண்ணனும் பட்டாபி கேரக்டர்லாம் பண்ணிவிட்டு அப்போ தான் அண்ணனும் வராங்க டிஆர் சார் வந்துட்டு ஒரு ஒரு சீனை சொல்லிட்டு வராங்க டயலாக்ஸ் சொல்ல மாட்டாங்க வந்து அவர் நடிச்சிருவார் அவ்வளோ தான் அதை நாங்கள் வந்து மேனேஜ் பண்ணிப்போம் அது அந்த மூடுக்கேற்ற மாதிரி இருக்கும் ஒரு சீன் அப்படி தான் வந்து தங்கச்சி ஓடி போயிட்டாங்க அவர் வந்தவொடனே அவருக்கு நியூஸ் தெரியுது தெரிஞ்சவொன்னா எமோஷனல் ஆகிறாரு ஆனவொன்னே அவர் ஒரு டைலாக் பேசிட்டு ஒரு ஆக்ஷன் ஒன்று பண்ணுறாரு இதாண்டா மூடு அப்படின்னு சொல்லிட்டாரு பாஸ்கர்கிட்ட கிட்ட தான் சொல்லுவார் ஏ பாஸே இதாண்டா மூடு அண்ணன் வரண்டா ஃபுல் டென்ஷனில் இருக்கடா தங்கச்சி ஓடி போயிட்டாடா பார்த்துங்கடா அப்படின்ட்டாரு சந்தானம் பார்த்துக்கடா அப்படின்ட்டாரு ஓகேட்டோ அண்ணன் நிற்கிறாரு நான் நிற்கிறேன் எஸ்என் லட்சுமி மேடம் நிற்கிறாங்க ஃபர்ஸ்ட் வந்தாரு வந்த உடனே விசுவாச விச்சு நிற்கிறார் விச்சு நானும் அண்ணன் மூணு பேர் நின்றுட்டு இருக்கிறோம் நீட்டாக வந்தார் வந்த உடனே அந்த நியூஸ் கேட்டோன்னா அவர் ஆக்ஷனோட வேற ஆகிடுவார் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்ன உடனே நீட்டாக வந்தார் விச்சு பிடிச்சார் பிடிச்சி ரெண்டு அடி தலையிலே அடித்தார் என் தங்கச்சி ஓடி போயிட்டாலும் நம்மளா ஓடி போயிட்டாலும் கேராகி விச்சு அந்த சைடு ஓடி போய் விழுந்துட்டார் அடுத்தது என்கிட்ட வந்தாரு நெஞ்சுல வந்து அவர் தலையை தலைய வச்சு முட்டினாரு டே என் தங்கச்சி ஓடி போயிட்டா எல்லாமே ஓடி போயிட்டான் நான் நெஞ்சு பிடிச்சுன்னு ஒரு கண்ணு காமிச்சேன் ஓடிட்டுங்கன்னா இருக்காது அங்க இருந்துல வீரா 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 பாச ஸோ நாங்கள் அங்கே ஷூட்டிங்ஸ் பண்ண அவர் அண்ணனோட நடித்தது அப்போத்துலேருந்து நாங்கள் பேசிகிட்டு இருந்தது எல்லாமே அதுக்கப்புறமா நாங்கள் பண்ண நிறைய படங்கள் ஏ ஒன் ஆகட்டும் அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் ஒரு லோக்கல் மெட்ராஸ் பேசுகிறாமி பண்ணியிருப்பார் அப்படியே சபாபதி பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்வாதியா இரு மாதிரி ஸோ அதே மாதிரி இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான பாஸ்கர் சார் நீங்கள் பார்ப்பீங்க அந்த கேரக்டர் தான் இந்த படத்தோடைய மெயின் கருவாகவே இருக்கும் ஒரு பியூட்டிஃபுல்லான டயலாக் ஒரு எமோஷனலாக அவ்வளோ அழகாக சொல்லி ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காரு ஸோ இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நடிகர் தமிழ் சினிமா கிடைச்சது உண்மையிலே நம்ம செஞ்ச பாக்கியம் தான் சொல்லணும் ரொம்ப நன்றி நே தேங்க்யூ தேங்க் யூ தேங்க்யூ